Hi friends, welcome to A to A channel. இப்போது நவராத்திரி நடந்துட்டுருக்கு இல்லையா? அதனால் கொலுவில் அம்மனுக்கு டெய்லி ஒவ்வொரு விதமான பாயசம், அன்னங்கள், சுண்டல் எல்லாம் நைவேத்தியம் பண்ணலாம். அதில் ஒரு நாள் காய்கறி சாதம் பண்ணுவோம். அதுக்கு பேர் கதம்ப சாதம்னு பேர். கதம்ப சாதம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இன்றைக்கி பார்ப்போம். அந்த கதம்ப சாதத்துக்கு நாட்டு காய்கள் தான் பெஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து கடவுளுக்கு படைக்கிறதுனால அதில் வந்து நம்ம வெங்காயம், முள்ளங்கி, பூண்டு இதெல்லாம் சேர்க்க மாட்டோம். ஸோ கூடிய வரைக்கும் நாட்டு காய்கள் போட்டு அந்த kadhamba sadham பண்ணுறது பெஸ்ட்டு. மிச்சம் இருக்கிற எல்லா காயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு டம்ளர் ரைஸ் வைக்கிறதுக்கு உள்ள காய் மட்டும்தான் கட் பண்ணி இதில் காட்டுறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு அரிசி தேவையோ அதுக்கு தகுந்தபடி காய்கறிகளை நறுக்கி போடலாம். இப்போ நான் வந்து எல்லாமே நறுக்கின்னு இருக்கேன். பீன்ஸு, அவரைக்காய், சவுச்சவு, கத்திரிக்காய், இன்னும் அங்கே வந்து பூசணிக்காய், பரங்கிக்காய், இது மாதிரி எல்லா காய்களும் நறுக்கி வச்சுன்னு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஒரு அளவுக்கு இது காட்டுறதான். ஒரு டம்ளருக்கு இதுக்கு மேலே காய்கறிகள் வேண்டாம். அந்த காய்கறிகளெல்லாம் போட்டு நம்ம kadhamba sadham பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான மற்ற சாமான் என்னென்னு பார்த்தோம்னா கட்டாயமாக புளிக்கரைசல் வேணும். அதை தவிர அதுக்கு ஒரு பவுடர் வேணும். என்ன பவுடர்னால் நம்ம எப்போதும் சாம்பாருக்கெல்லாம் அரைக்கிற மாதிரி கொத்தமல்லி வர, கடலைப்பருப்பு, மிளகா வத்தல், ரெண்டு வெந்தயம், அதோட கொஞ்சம் மிளகு, இது எல்லாத்தையும் வறுத்து பொடி பண்ணி அதில் போட்டு பண்ணணும். கடைசியில் தேங்காயும் சேர்க்கணும், சுண்டைக்காயும் சேர்க்கணும். அதை எல்லாத்தையும் நம்ம செய்யும்போது எப்படி செய்வோம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம காய்கறி kadhamba sadham எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. kadhamba sadham செய்கிறதுக்கு சாதம் எப்படி வைக்கணும்னா, நம்ம இப்போ ஒரு கப்பு ரைஸு சமைக்க போகிறோம்னா, ஒரு கப்பு சாதம் kadhamba sadham பண்ணணுன்னா ஒரு கப்பு அரிசிக்கு அரை கப்புக்கு கொஞ்சம் குறைச்சலாம், கால் கப்புக்கு மேலே பயத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க.
எப்போதும் தான் சாம்பாருக்கு துவரம்பருப்பு போடுறோம். நம்ம இந்த கதம்ப சாதத்தில் பயத்தம்பருப்பு தனியாலாம் வேக வைக்க வேண்டாம். இந்த அரிசியை எடுத்து நல்லா களையிறதே அந்த அரிசியோடு இந்த பருப்பையும் சேர்த்து ஒரு கப்புக்கு கால் கப்புக்கு மேலே போடலாம். கால் கப்புன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அரை கப்புனா ரொம்ப பொங்கல் மாதிரி அது வேறு டைப்பாக மாறிடும். அதனால் வந்து கதம்ப சாதத்துக்கு கால் கப்பு போடுங்க ஒரு கப்பு ரைஸுக்கு. ரெண்டையுமா கலைஞ்சு சாதத்தை நல்லா குக்கரில் நாலு விசில் விட்டு வேக விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் பண்ணிவிட்டு எப்படி அதை க சாம்பார் மீன்ஸ் இந்த காய்கறிகள்லாம் வேக விட்டு எப்படி எல்லாம் சேர்க்குறோங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வாங்க காய்கறியெல்லாம் வேக போடுவோம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலியில் கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். அதில் என்னென்ன காய்கறிகள்லாம் நறுக்கி வச்சுருக்கோமோ அதை அதில் போடலாம். இப்போது எல்லா காய்கறியும் இதுக்குள்ளே போட்டு அடியில் தண்ணி இருக்குது, இன்னும் கொஞ்சம் மேலே தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு அஞ்சு நிமிஷம் அது வெந்தப்புறம் புளி தண்ணியை ஊற்றலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் காய் வேகட்டும். அதுக்கப்புறம் புளி, மஞ்சப்பொடி, உப்பு, எல் பெருங்காயம் எல்லாமா போட்டு கொதிக்க விடலாம் காய்கறியை. அதுக்குள்ளார இந்த பக்கம் குக்கர் வச்சு குக்கரில் ஒரு டம்ளர் அரிசிக்கு கால்ரை டம்ளர் பயத்தம்பருப்பு போட்டு நல்லா களைஞ்சி ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் பயத்தம்பருப்பு போடுறதுனால மூணே முக்கால் டம்ளர் தண்ணி வச்சு நல்லா நாலு அஞ்சு விசில் விட்டு சாதம் கொஞ்சம் sambar sadham கதம்பமாக இருக்கும் இல்லையா, கதம்பா கா சாதம்னா கூட அதில் இந்த சாம்பார் தானே மிக்ஸ் பண்ணுறோம், அதனால் அது குழஞ்சி தான் இருக்கணும். அதனால் நல்லா சாதத்தை நாலஞ்சு விசில் விட்டு குழைய விட்டு வச்சு வச்சுக்கணும். இப்போ அடுத்தது காய்கறியெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ இந்த காய்கறி வேக ஆரம்பிக்க போகுது. அதில் நம்ம இன்னும் என்னென்ன சேர்க்குறோன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு புளி தண்ணி ஊற்றுவோம். புளி ஒரு எலுமிச்சம்பழத்தை விட ஏன் நெல்லிக்காய் சைஸ் போடுறோம், ஏன்னா ஒரு டம்ளர் சாதம் தானே, அதனால் நெல்லிக்காய் சைஸ் போடுறோம். புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. சாதம் கூட வச்சேன்னா எலுமிச்சம்பழம் சைஸு நல்லா உண்டுன்னு நினச்சி வச்சு புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து வச்சு இதில் கரைச்சி ஊற்றிக்கணும். அடுத்தது மஞ்சப்பொடி போட்டுக்கணும்.
அந்த சாதம் வேக விட்டுறதுலேயும் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு வேக விடணும். இதுலேயும் மஞ்சப்பொடி போட்டுக்கணும். வேகாத காய்கள் இருந்தால் உப்பும் கொஞ்சம் நேரம் கழித்து போடணும். இதெல்லாமே வெந்துடுற காய் தான், நாட்டுக்காய் எல்லாமே வேகக்கூடியதான். கிழங்குகள் தான் சில சமயம் லேட்டாகும் வேகிறது. அதனால் இப்போது இதுக்கு தேவையான உப்பு போடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு தேவையாக இருக்கும். ஏன்னாக்கா சாதமும் சேர்க்க போகிறோம் இல்லையா இப்போ குழம்போட, அதனால் ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு கம்பல்சரியாக தேவையாக இருக்கும் உப்பு. சரி, இப்போ இந்த காய் கொஞ்ச நாழி மூடி வைப்போம், வேகட்டும். கொஞ்ச நாழி கழித்து பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிக்கிறது பார்த்திங்களா? காயெல்லாம் நல்லா வேக விடணும். இதுக்கு நடுப்புற இது நவராத்திரி இல்லையா, எல்லாரும் சுண்டல் பண்ணுறதுக்கு எல்லாம் வாங்கி வச்சுருப்போம். நவ தானியங்களும் இருக்கும் எல்லார் வீட்லேயும். மெயினாக இதுக்கு வந்து மொச்சை, கொண்டக்கடலை, வேர்க்கடலை, துவரை, இந்த மாதிரி காராமணி எல்லாமே நம்ம போடலாம். அது மாதிரி எது போடணும்னு விருப்பம் இருக்கோ, பச்சையாக போடுறது வேறு, நம்மகிட்ட எல்லாமே காஞ்ச பட்டாணி அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ மொதல் நாள் ராத்திரியே தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு கார்த்தால இந்த குக்கரில் சாதம் வைக்கிறீங்க இல்லையா, அப்போவே சேர்த்து இந்த சுண்டல் சாமான் இருக்கு இல்லையா, நீங்கள் என்ன போட விரும்புகிறீங்களோ, மொச்சையோ கடலையோ அவரையோ துவரையோ எது போட விரும்புகிறீங்களோ அதை அதில் வேக விட்டு வச்சுட்டா இதுக்குள்ளே நல்லா குழம்பு கொதித்த உடனே அதையும் சேர்த்து போட்டு ஒரு கொதி கொதிக்க விடலாம். நான் இப்போது கடலை ஊற வச்சு வச்சுருக்கேன், வேர்க்கடலை. இப்போது அதை நான் போட போகிறேன், அதோடையே சேர்த்து கொதிக்க விட போகிறேன். கடவுளுக்கு எல்லாம் படைக்கலாம், எது படைத்தாலும் சந்தோஷமாக ஏற்றுப்பா கடவுள். இப்போது குழம்புக்கு வறுக்கலாம். குழம்பு வறுக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிப்போம். இந்த கதம்ப சாதத்துக்கு நல்லெண்ணெயும் நெய்யும் தான் பிரதானம், அதுதான் மெயினாக இதுக்கு சேர்க்கணும். ஸோ அதனால் நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெயை சேர்ப்போம். நல்லெண்ணெயை கொஞ்சம் ஊற்றி இந்த பருப்பெல்லாம் வறுத்து அரை எல்லாமா இதில் போட்டு வறுத்து அரைக்கணும். நம்ம சாம்பாருக்கெல்லாம் தேங்காயும் இதில் லாஸ்ட்டில் போட்டு வறுப்போம். அப்படி இல்லாமல் தேங்காயை தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு கடைசியில் சா க சாப்பாடு கலந்துட்டு சாம்பார் சாம்பாரை ஊற்றி கலந்துட்டு அது மேலே நம்ம தேங்காயை போட்டுக்கணும். நல்லா வறுபட்டு எடுத்து இப்போது இதுதான் அந்த குழம்புக்கு காரம் கொடுக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு எவ்வளோ மிளகா வத்தல் தேவையோ, காரம் உங்கள் மிளகா வத்தல் எப்படி இருக்குமோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நம்ம அடுத்தது தேங்காய் கொப்பரை இருந்தால் போடுங்கோ, இல்லைனாலும் இந்த சாதாரண ஒரு மூடி போடுவா, சின்ன மூடியாக இருந்தால், இல்லைன்னா அரை மூடி போடலாம்.
இந்த தேங்காயை நல்லா செவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கணும். தேங்காய் நல்லா வறுபட்டு எடுத்து இதை வந்து அப்படியே நம்ம சாதத்து மேலே போட போகிறோம். அதனால் அரைக்க வேண்டாம், இதை அப்படியே எடுத்து வச்சுக்குவோம். குழம்பு நல்லா கொதிச்சுட்டுருக்கு. அதுக்கு கொஞ்சம் பெருங்காயப்பொடி போடுவோம். நல்ல வாசனையாக பெருங்காயப்பொடி போடுவோம். இந்த பொடி அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. இதையும் அதுக்குள்ளே போடுவோம். காயெல்லாம் நல்லா வெந்துடுத்து இந்த பொடியெல்லாம் போட்டிருக்கிறதுனால இன்னொரு நாலு கொதி கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போது நம்ம இந்த சுண்டைக்காய் வத்தல் வறுத்து போட போகிறோம். நல்லா கருப்பாக வறுபட்டு எடுத்து பாருங்கள். சுண்டைக்காய் எடுத்து வச்சுருவோம். இப்போ இந்த எண்ணெயிலேயே கடுகு தாளிச்சிருவோம். நாலு கருவேப்பிலையும் இதோட போட்டுருவோம். குழம்புல தாளித்து கொட்டிடுவோம். இப்போது நம்ம சாதத்தை கலக்க போகிறோம். இதுலேயே சாதத்தை கலப்போம். ஓகேயா? இதுக்கு நெய்யும் நல்லெண்ணெயுமா சாதத்து மேலே தாளித்து கொட்டிக்கணும். லாஸ்ட்டில் கொட்டிப்போம். இப்போதைக்கு நம்ம முதல்ல இந்த மசிச்சு வச்ச சாதத்தையும் சாம்பாரையும் எவ்வளவுக்கு தேவையாக இருக்குன்னு பார்த்து இதை பாருங்கள், வேக விட்டு எடுத்து வச்சது மஞ்சப்பொடி போட்டு வேக வச்சு எடுத்து வச்சது. நம்ம சாம்பாரும் இது இது குழம்பும் இதையும் கலந்து பார்த்துக்கணும். ஏன்னா கொஞ்சம் கூட குறைச்சி இருக்கக்கூடாது, நல்லா லூஸாக தான் இருக்கணும் இதுக்கு. அப்போ தான் நம்மளால் வந்து ஆற ஆற கெட்டியாக போயிடும். ஸோ இந்த மாதிரி சாதத்தை நல்லா குழச்சி மசிச்சு வச்சுன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம குழம்பு எடுத்து ஊற்றிக்கணும். இப்போது இந்த குழம்பு தாளித்த குழம்ப இதில் ஊற்றிக்கணும்.
நல்லா லூஸாக தான் இருக்கணும். கொஞ்ச நாழியில் கெட்டியாக போயிடும். மிச்ச சாத்தையும் போடும். இப்போ இன்னும் குழம்பு இருக்குது, நான் அதுக்கு தான் எல்லாம் ஊற்றலை. நமக்கு தேவைன்னா ஊற்றி கலரலான்னு. இன்னொரு அஞ்சு நிமிஷத்தில் இது வந்து கெட்டியாக போயிடும். ஸோ இன்னும் இருக்கிற குழம்பு தான் எல்லாத்தையும் ஊற்றிடும். எவ்வளோ லூஸாக வச்சுக்கிறோமோ அவ்வளோவுக்கு நல்லது. இது மேலே இப்போது தாளித்து கொட்ட போகிறோம். இப்போது அந்த சாத்து மேலே எல்லாம் கொட்ட போகிறோம். பாருங்கள், இது வந்து நல்லெண்ணெய், நல்லா நல்லெண்ணெய் நல்லா உண்டுன்னு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது வந்து நெய், இது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுங்கோ. இது நல்லா காஞ்ச உடனே இப்போ அந்த சாத்து மேலே எல்லாத்தையும் எடுத்து கொட்டி கலர போகிறோம். நல்லா காஞ்சிடுச்சு, எடுத்து ஊற்றணும். அப்படி எப்படி சத்தம் கேட்குது? இது மேலே இந்த வறுத்த தேங்காயெல்லாம் போடணும். வறுத்து வச்ச சுண்டைக்காய் வத்தலை போடணும். கருவேப்பிலை தாளிச்சிட்டோம், இருந்தாலும் ரெண்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் கிள்ளி போடணும். எல்லாத்தையும் இப்போது கலந்து வைக்கணும். அம்மனுக்கு பிரசாதமாக இதை இன்றைக்கி நம்ம படைக்க போகிறோம். என்ன வியூவர்ஸ், உங்களுக்கு இன்றைக்கி கதம்ப சாதம் பிடிச்சிருக்கா? நீங்கள் இந்த சாதத்தை செஞ்சு அம்மனுக்கு நெய்வேத்தியம் பண்ணி நீங்களும் பிரசாதமாக சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் பார்ப்போம். பாய்.